ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான். சிலர்லாம் இளம் வயதுல தான் ஆசீர்வாதமா இருப்பாங்க. ஏன்னா ஓட முடியும், உழைக்க முடியும், பிழைக்க முடியும், வேலை செய்ய முடியும், நல்ல எந்துவா இருப்பாங்க, நல்ல பலன் இருக்கும். அந்த நாட்கள்ல நிறைய ஈட்டக்கூடியவர்களாக, சேர்க்கக்கூடியவர்களாக, வயது முதிர்ந்த நாட்கள்ல இழந்து போகிற நிலைமையில காணப்படுவாங்க. ஆனா ஆபிரகாம் ஆசீர்வதிக்கப்பட்ட போது எப்படி இருந்தானா, ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார். ஒரு மனிதனை கர்த்தர் ஆசீர்வதித்தால் அவனுடைய ஆசீர்வாதம், ஆமென், வயத, வாலிபத்தை, பலன அடிப்படையாக கொண்டு இருக்காது. அவன் வியாபாரத்தை, தொழில, சூழ்நிலைய, சமுதாயத்தை அடிப்படையாக கொண்டு இருக்காது. இப்ப சீசன் இல்லைங்க, அதனால ஆசீர்வாதம் இல்ல. இல்ல, சீசன் இருந்தாலும் சரி, இல்லாட்டினாலும் சரி, உலகத்துல வியாபாரம் நடந்தாலும் சரி, நடக்காட்டினாலும் சரி, உனக்கு பலன் இருந்தாலும் இல்லாட்டினாலும், எல்லாம் சாதகமாயிருந்தாலும் எதிரடையா இருந்தாலும், கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதித்தால் அவன் எப்போதும் ஆசீர்வதிக்கப்பட்டவனாயிருப்பான். அவன் வாழ்க்கை ஆசீர்வாதத்தினால் நிறைந்ததாயிருக்கும். ஆமென். ஆபிரகாம தேவன் ஆசீர்வதித்ததற்கு காரணம் என்ன அப்படின்னா, வேதம் சொல்லுது, ஆபிரகாம் தன் பிள்ளைகளாகிய தன் குமாரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களில் குடியிருந்தான். அதான் தேவன் வந்து தன்னை அறிமுகப்படுத்தும் போது பல இடங்கள்ல இப்படி தன்னை பற்றி சொல்வதை நீங்கள் பார்க்கலாம். நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன். ஹல்லேலூயா. இவர்களுடைய தேவன் என்று சொல்வதற்கு அவர் வெட்கப்படவில்லை. ஆமென். அப்போ ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன். இந்த காரியத்தை ஆண்டவர் எனக்கு உணர்த்தி காண்பித்த போது, இங்க வரும்போதுதான் இந்த காரியம் உணர்த்தப்பட்டது. இந்த விஷயத்தை வச்சு பல காரியங்கள் கர்த்தரோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அதுல ஒண்ணு என்னன்னா, ஆபிரகாமை ஆசீர்வதித்ததற்கு முதிர் வயது வரைக்கும் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து வந்தார், அவனை ஆசீர்வாதமாக வைத்தார் என்பதற்கு அவனுக்குள் இருந்த முதல் காரியம் என்ன தெரியுமா? ஆபிரகாமுக்குள் இருந்த முதல் காரியம், ஆபிரகாமுக்குள்ளே கர்த்தர் வைத்த விசுவாசத்தை அவன் தன் பிள்ளையாகிய ஈசாக்குக்கும் வைத்தான், தன் பேரனாகிய யாக்கோபுக்கும் கற்றுக் கொடுத்தான். இன்னைக்கு நிறைய குடும்பத்துல ஆசீர்வாதம் இல்ல. ஏன் தெரியுமா? இவர்கள் விசுவாசமா இருப்பாங்க, இவர்கள் தேவனை பற்றி இருப்பாங்க, இவர்கள் தேவனை நம்பி இருப்பாங்க, இவர்கள் தேவனுக்காக வாழ்வார்கள். ஆனால் இவர்கள் பிள்ளைகளை விசுவாசத்திலே வளர்க்க மாட்டார்கள், இவர்கள் சந்ததிய சத்தியத்துல வளர்க்க மாட்டார்கள், இவர்கள் ஆமென் வரக்கூடிய அந்த சந்ததிய பரிசுத்தத்துக்குள்ள நடத்த மாட்டார்கள். ஆமென். ஏலியை போல, ஏலியை தேவனால் ஆசீர்வதிக்க முடியல. அவன் ஆசாரியனாயிருந்தான், அவன் ஸ்தூலித்தவனாயிருந்தான். ஒரு துக்க செய்தியை கேட்ட உடனே, கர்த்தருடைய பெட்டி பிடிப்பட்டது என்கிற செய்தியை கேட்ட உடனே அவன் மல்லாக்க விழுந்து பிடரி முறிந்து செத்து போனான் என்று வாசிக்கிறோம். முதிர் வயதிலே அவன் ஆசீர்வாதமாய் இல்ல. அல்லேலூயா. இள வயதிலே தேவனுடைய சத்தத்தை கேட்டவன், இள வயதிலே தேவனுடைய பிரசன்னத்தை அறிந்தவன். ஆனால் அதே ஏலி முதிர் வயது வரும்போது அவன் பிள்ளைகளை சத்தியத்தில் நடத்தாததால், பிள்ளைகளுக்கு விசுவாசத்தை சொல்லித் தராததால், பிள்ளைகளை கண்டிக்காததால், பிள்ளைகளை வளர்த்தாததால், பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தாததால், பிள்ளைகளை தேவனுக்கு பிரியமான வழியிலே நடத்தாததால் அவனை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியவில்லை.
ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஆனா தேவன் ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபின் தேவன். ஏன்னா ஆபிரகாம் அவனுக்கு தந்த தரிசனத்தின்படி அவன் மட்டும் கூடாரத்தில் இல்ல, அவன் தன் தரிசனத்தை தன் பிள்ளைக்கும் தந்தான். அவனையும் கூடாரத்துல வாழ வைத்தான். அவன் தன் தரிசனத்தை அவன் பிள்ளைக்கு தந்தான். அவன் அவனையும் கூடாரத்திலே வாழ வைத்தான். ஆபிரகாம் தன் பிள்ளைகளாகிய ஈசாக்கு யாக்கோபு என்பவர்களோடு கூட. அல்லேலூயா. அப்ப எல்லாருமே கூடாரவாசிகள். அதான் ஒரு பாட்டு இருக்குல்ல, கூடாரவாசிகள் ஆகும் நமக்கிங்கு வீடொன்று நாடொன்று சொல்லலாமோ. பழைய பாட்டெல்லாம் எங்களுக்கு தெரியாது பாஸ்டர். ஆபிரகாம் தன் பிள்ளையாகிய ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கற்றுக் கொடுத்தான். அது நிமித்தம் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். முதிர் வயது வரைக்கும் அவன் ஆசீர்வாதமா இருந்தது காரணம், ஏலியால அப்படி இருக்க முடியலங்க. இளம் வயதுல தேவனுடைய சத்தத்தை கேட்ட ஏலி, முதிர் வயதிலே தேவனுடைய சத்தம் அபூர்வமாய் இருந்தது. கர்த்தருடைய சத்தம் தரிசனம் அவன் நாட்களில் இல்லை. சாமுவேல் வர்ற வரைக்கும் கர்த்தர் பேசல ஏலியோட. சாமுவேல் வாரான், அப்பதான் சாமுவேல்ட்ட ஆண்டவர் பேச ஆரம்பிக்கிறார். சாமுவேலே, சாமுவேலே, ஹல்லேலூயா. அப்ப சாமுவேல் வர்ற வரைக்கும் ஏலியோடு அவன் பிள்ளையை குறித்து, அவன் சந்ததியை குறித்து, அவன் ஜனத்தை குறித்து கர்த்தர் செய்ய போகிற காரியத்தை பேசல. அல்லேலூயா. ஏன் தெரியுமா? ஏன் பேசல தெரியுமா? ஏன் அந்த இடத்துல உணர்த்தல தெரியுமா? அவன் பிள்ளைகளுக்கு அவன் விசுவாசத்தை காட்டல. பிள்ளைகளுக்கு நல்ல செல்லம் கொடுத்தான். இன்னைக்கு சில குடும்பத்துல அப்படிதான். Praise God. சில குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியல. ஏன் தெரியுமா? தேவன் உங்களை அழைத்த போது நீங்கள் எல்லாவற்றையும் விட்டு, எல்லாவற்றையும் தேவனுக்காக இழந்து, விசுவாசத்திற்காக, பரிசுத்தத்திற்காக கர்த்தர் காண்பித்த தேசத்திற்கு போகும்படியாக நீங்கள் வந்தீர்கள். கர்த்தர் அந்த நாட்களில் உங்களை ஆசீர்வதித்தார். ஆனால் இந்த நாளிலே கர்த்தர் உங்களை எதை விட வைத்தாரோ, எதை வெறுக்க வைத்தாரோ, எதை இழக்க வைத்தாரோ, அதை உங்க பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுப்பதில்லை. பிள்ளை தானே போட்டோம், அதுதான் சாபத்தை உள்ள கொண்டு வருது. அல்லேலூயா. அதுதான் ஆசீர்வாதத்தை அழிக்குது. ஆனா வேதாகமத்துல வாசிக்கும் போது ஒரு காரியத்தை நம்ம வாசிக்கலாம். Praise God. எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல ஆமென் 35வது அதிகாரத்திலே 14வது வசனத்தை வாசிக்கும் போது, 14வது ரெண்டாவது வசனம் முதல்ல வாசிங்க, ரெண்டு வாசிங்க. ரேகாப், கர்த்தர் சொல்றார் எரேமியாவை பார்த்து, நீ ரேகாபுடைய வீட்டுக்கு போய் அவர்களோட பேசி, ஆமென், அவங்களோட பேசி, அடுத்த வசனம் முடிங்க, அடுத்த வசனம் 4வது வசனம் நினைக்கிறேன். கர்த்தருடைய ஆலயத்திலே திராட்சரசத்தினால் நிரப்பப்பட்ட குடங்களையும் கிண்ணங்களையும் முன்னே வைத்து அவர்களை பார்த்து, திராட்சரசம் குடியுங்கள் என்றேன். அல்லேலூயா, ஆமென். இன்னைக்கு நிறைய குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாததுக்கு காரணம் என்ன தெரியுமா? காலம் மாறிட்டு. என்ன மாறிட்டு? சத்தமா சொல்லுங்க, என்ன மாறிட்டு? காலம் மாறிட்டு. காலம் மாறிட்டா பைபிள் மாறிடும். காலம் மாறிட்டா வார்த்தை மாறிடும். அப்படிதானே? அந்த காலம் பிரதர், அந்த வார்த்தை, இதெல்லாம் அந்த காலம் பிரதர். நாம எந்த காலத்துல இருக்கிறோம்? என்ன வாலிப பிள்ளை எல்லாம் ரொம்ப முக்கியமா அறிந்து கொள்ள வேண்டியது, வாலிப தம்பி மாறலாம். ஆமென். காலம் மாறிட்டா பைபிள் மாறிடும், அப்படிதானே? வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் அவருடைய வார்த்தைகள் ஒழிவதில்லை, மாறுவதில்லை. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். அல்லேலூயா. கற்பனை மாறாது, கட்டளை மாறாது, கர்த்தருடைய வார்த்தை மாறாது. விசுவாசத்துல மாற்றம் இல்ல, பரிசுத்தத்துல மாற்றம் இல்ல. கூட்டி குறைச்சு மாற்றி ஒரு புதுவிதமான வாழ்க்கைய கர்த்தர் இந்த கடைசி நாட்கள்ல நமக்கு தேவன் தரவில்லை. ஆதி நாட்கள்ல கொடுக்கப்பட்ட கட்டளை இப்ப ஆண்டவர் சொல்றார், எல்லா ஜனங்களும் சொல்றாங்க, எப்பா நீ எந்த காலத்துலப்பா இருக்கிற எரேமியா? காலம் மாறிட்டு இந்த காலத்துல இப்படி சொன்னா எவனா கேட்பானா? நீ என்ன உனக்கு மென்டலா மர கழண்டுட்டா போம்ல அந்த பக்கம். Praise God. ஆனா கர்த்தர் சொல்றாரு எரேமியாவை பார்த்து, இந்த ஜனத்தின் பேச்சை கேட்காத, நீ ரேகாபின் வீட்டுக்கு போ, அவர்களுக்கு முன்பாக திராட்சரசத்தால் நிரப்பப்பட்ட பாத்திரங்களை கிண்ணங்களை வச்சு குடிக்க சொல்லு அப்படின்றார். இவன் போய் குடின்றான். அங்க குடிக்க சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? இல்ல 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 இல்ல. அதற்கு அவர்கள், நாங்கள் திராட்சரசம் குடிப்பதில்லை. ஆமென். அவங்க சொன்ன வார்த்தை பாருங்க, நாங்கள் திராட்சரசம் குடிப்பதில்லை. இந்த வாழ்க்கையை யாருங்க கற்றுக் கொடுத்தா? இந்த வாழ்க்கையை யாருங்க கற்றுக் கொடுத்தா? ஆமென். இந்த வாழ்க்கையை யாருங்க உங்களுக்கு சொல்லி தந்தா? அதை தான் கர்த்தர் சொல்றாரு. எந்த வசனத்துல தெரியுமா? நேர கீழே 14ஆம் வசனத்துக்கு வரும்போது, திராட்சரசம் குடியாதபடிக்கு யோனதாப் தன் புத்திரர்களுக்கு, ரேகாப் யோனதாபுக்கு கட்டளையிட்டு இருக்கிறான். Praise God. யோனதாப் தன் புத்திரருக்கு கட்டளையிட்டு இருக்கிறான். அந்த வார்த்தைகள் இந்நாள் வரைக்கும் கை கொள்ளப்பட்டு வருகிறது. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அதனால தான் அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆமென். ரேகாபின் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டதா இருந்தது. யோனதாபின் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டதா இருந்தது. ஆமென். காரணம் என்ன தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் எனக்கு தந்த தரிசனத்தை நான் வரைக்கும் வச்சு வாழ்ந்துட்டு என் பிள்ளைக்கு அந்த தரிசனத்தை கற்றுக் கொடுக்காம, என் பேர பிள்ளைக்கு அந்த பாரத்தை சொல்லி தராம, தேவனுடைய பரிசுத்த வழிக்குள்ளே கொண்டு வராம, பிள்ளைதான பிள்ளைதான, மருமகதான, பேர பிள்ளைதான, மருமகன் தானே. இன்னைக்கு நிறைய நல்ல ஊழியக்காரர்கள் கூட உபதேசத்திற்காக பரிசுத்தத்திற்காக வைராக்கியமாய் நின்ற ஊழியக்காரர்கள் கூட தங்கள் பிள்ளைகளால் மருமக்கள் மாறர்களால் தடம் புரண்டு இருக்கிறார்கள். அல்லேலூயா. தகப்பனுடைய விசுவாசத்துல பிள்ளைகள் நகர்ந்து வரும்படியாக அதே வைராக்கியத்துல, ஆமென், ரேகாபின் வீட்டை போல இந்த ஊழிய குடும்பத்தை கர்த்தர் பார்க்கிறார். ஆமென். கர்த்தர் சொல்லுகிறார், ஆகையால் தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய்.
பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். ஆமென். நீங்க எழும்பி ஜெபிக்கிறது இல்ல, பிள்ளைகளுக்கு குடும்ப ஜெபத்தை கற்றுக் கொடுக்கணும். பிள்ளைகளுக்கு அதிகாலையில் எழும்பி துதிக்கிற ஜெபத்தை, ஜெபிக்கிற அனுபவத்தை கற்றுக் கொடுக்கணும். ரேகாபின் குடும்பம், யோனதாபின் குடும்பம், பிள்ளைகளுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை இந்நாள் வரைக்கும் கை கொள்ளப்பட்டு வருகிறது என்று ஆண்டவர் மார்தட்டி சொன்னார். ஆமென். தேவன் நிமிர்ந்து நின்று பேசுவதற்கு ஒரு குடும்பம் அங்க காரணமா இருந்தது. அல்லேலூயா. தேசத்திலே எழுப்புதலை உண்டாக்குவதற்கு, ஆமென், உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உங்கள் தலைகளை உயர்த்துவதற்கு தேவன் நிமிர்ந்து நின்று நெஞ்ச தட்டி, என் புள்ள, என் குடும்பம், என் சந்ததி என்று உங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி கனப்படுத்துவதற்கு தேவனுடைய வார்த்தைகள் கை கொள்ளப்பட்டு வருகிற ஒரு சந்ததியை கர்த்தர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. இன்னைக்கு பெற்றோர் நல்லா இருப்பாங்க, பிள்ளைகளை பார்த்தா தறிகெட்டு போய்க்கிறோம். பிள்ளைகள் ஜெபிக்காது, பிள்ளைகள் பரிசுத்தமா இருக்காது, பிள்ளைகள் ஆலயத்திற்கு வராது, வந்தாலும் செல்போனை நோண்டிக்கிட்டே இருக்கும். எனக்கு தெரியும், எங்க ஊர்ல ஊழியம் செய்யற ஒரு குடும்பம், அவங்களுக்கு 2 பிள்ளைங்க, ஆம்பளை பசங்க. சர்ச்சுக்கு வந்தாலும் செல்போனை தான் நோண்டிக்கிட்டே இருப்பாங்க, வெளியே போயிடுவாங்க, கூட்டத்துக்குள்ள உட்கார மாட்டாங்க. கூட்டம் முடிஞ்சாலும் செல்போனையே நோண்டிட்டு இருப்பாங்க. சொன்னா கோபம் மட்டும் பொத்துக்கிட்டு வரும். அல்லேலூயா. எப்படி உன் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும்? எப்படி கர்த்தர் ஆபிரகாமின் குடும்பத்தை போல உன் குடும்பத்தை பார்ப்பார்? ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் என்று சொன்னது போல. ஆமென். பாசுக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்து கர்த்தர் அழைத்த அந்த தரிசனத்தில் அவர் நிற்கிற தேவ மனிதனா இருக்கும் போது ஆண்டவர் சொல்வார், நான் பீட்டர் அவருடைய தேவன். அதோட நிக்க கூடாது, அடுத்து சொல்லணும், நான் பிராங்க்லினுடைய தேவன். ஏன்னா இந்த தரிசனம் அங்கேயும் போயிருக்கு. இவரை விட ஆமென் அதிகமா ஆண்டவருக்காக நிற்கிற ஒரு ஆவி. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. அடுத்து சொல்லணும், யாக்கோபின் தேவன். அல்லேலூயா, பிரைஸ் காட். உங்க தேவன் உங்களை அழைச்சு சபைக்குள்ள கொண்டு வந்தார், உங்களை குணமாக்கி சபைக்குள்ள கொண்டு வந்தார், உங்களுக்கு நன்மை செய்து அற்புதம் செய்து சபைக்குள்ள கொண்டு வந்தார். உங்களுக்கு தேவன் யாருன்னு தெரியும், தேவனுடைய மகிமை என்னன்னு தெரியும். ஆனா உங்க பிள்ளைகளுக்கு இது ஒண்ணுமே தெரியாத ஒரு சந்ததி உள்ள வந்து உட்கார்ந்து இருக்கு. அதுக்கு நீங்க கற்றுக் கொடுக்கணும், நீங்க இந்த விசுவாசத்தை சொல்லி தரணும். என் பிள்ளை அந்த சந்ததியை தூக்கி நிறுத்த வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். என் பிள்ளை அப்படி செய்யும் பட்சத்திலே என் பிள்ளைய முதிர் வயதிலும் நான் ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். பிள்ளைகளுக்கு உபவாசிக்க கற்றுக் கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு ஆராதனைக்கு வருவதற்கு கற்றுக் கொடுக்கணும். ஆமென். சில பெற்றோர்லாம் வந்திருப்பாங்க, பிள்ளைகளை வீட்டிலே விட்டுட்டு வந்திருப்பாங்க. என்னன்னா டியூஷன், என்னது டியூஷன், ஸ்பெஷல் கிளாஸ் பாஸ்டர், நல்ல ஸ்பெஷல் கிளாஸ், நல்லா போய் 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 அது இன்ஜினியர் ஆயிடும், டாக்டர் ஆயிடும். உனக்கு 60 வயசு வரும்போது உனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்கும் அது. ஆமென். பிள்ளைகள் நிறைய பெற்றோர் கெடுத்து வச்சிருக்கிறாங்க. அதுக்கு காரணமே நாம் பட்ட கஷ்டம் என் பிள்ளைங்க பற்றக்கூடாது. நீங்க கஷ்டப்பட்டதுனாலதான் இன்னைக்கு நல்லா இருக்கிறீங்க.
ஆமென். உங்க பிள்ளைகளும் கஷ்டப்பட்டாதான் முதிர் வயதுல நல்லா இருக்கும். இப்போ கஷ்டப்படாட்டினா பின்னாட்கள் அது நாசமா போயிடும். அல்லேலூயா, பிரைஸ் காட். இப்படி சொல்றதுனால வருத்தப்படாதீங்க. பிள்ளைகளை கஷ்டப்படுத்தி வளர்க்கணும். பிள்ளைகளுக்கு விசுவாசத்தை சொல்லி தந்து வளர்க்கணும். பிள்ளைகளுக்கு தேவன் யார் என்பதை சொல்லி தந்து வளர்க்கணும். பிள்ளைகள் தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய, முதலிடம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து வளர்க்கணும். ரேகாபின் குடும்பத்தை போல உங்கள் குடும்பம் மாறுமானால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்.